மருத்துவர் ஐயா வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி பொருத்தப்பட்ட விவகாரத்தில் புகார் மனு அளிக்க கிளியனூர் காவல் நிலையத்திற்கு புகார் கொடுக்க வந்துள்ளோம். இங்கே அந்த புகாரை அலுவலர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் அந்த ஒட்டு கேட்பு கருவி யார் வைத்தது, எதற்காக வைத்தார்கள், ஏன் வைத்தார்கள் என்பதை குறித்து ஆய்வு செய்து மருத்துவர் ஐயாவிற்கு தெரிவிக்கும்படி ஒரு புகார் கொடுத்திருக்கிறோம். அந்த புகாரின் அடிப்படையில் இங்க இருக்கிற இந்த காவல் நிலைய அதிகாரிகள் இது சைபர் கிரைம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால் நாங்கள் மேல் எங்களுக்கு இருக்கப்பட்டுள்ள இந்த மாவட்ட காவல்துறை அதிகாரிக்கு சைபர் கிரைமுக்கு அனுப்ப சொல்லியிருக்கிறார்கள். அந்த புகாரை நீங்களே கொண்டு நாங்களும் அனுப்புகிறோம், நீங்களும் கொண்டு நேரடியாக அந்த புகாரை கொண்டு அந்த ஒட்டு கேட்பும் கருவி எதற்காக பொருத்தினார்கள், ஏன் பொருத்தினார்கள் என்பதை நாங்கள் எங்களுடைய உயரதிகாரிக்கு தெரிவிக்க இருக்கிறோம் என்பதை காவல் நிலைய அலுவலர் அவர்கள் எங்களிடம் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த புகார் எங்க கொடுத்திருக்கிறோம். அவ்வளவுதான்.